இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் அதாவது பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. 5ல் வந்துட்டு 1 ஜெயிச்சு இந்தியா முன்னிலையில் இருக்காங்க. ஓகேவா? இரண்டாவது டெஸ்ட் அடிலையில் நடந்து கொண்டிருக்கிறதுங்க. அதாவது பூம் பூம் bumrha நம்ம இந்திய கேப்டன் வந்துட்டு ஆஸ்திரேலியா கேப்டனை அஸ்தி ஆக்கிட்டாருங்க. அவர் வீசிய 6 பந்தில் 5 சிக்ஸர் தொடர்ந்து வீசி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு. 9வது பேட்ஸ்மேனாக இறங்கி. ஓகேவா? அது மட்டுமல்லாமல் இந்தியா 402 ரன் ஸ்கோர் பண்ணாங்க. ஓவரால் இந்திய பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு பிரிச்சுட்டாங்கன்னு வைங்களேன். மிடில் தான் டக்கு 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 டக்குன்னு விக்கெட் போக அண்ட் இந்த மேட்ச்லேயுமே வந்துட்டு rohit sharma கொஞ்சம் ஜர்க்கானார். 17 ரன்னும் என்னமோ தான் அடித்தார். பேட்டிங் ஆர்டரை மாற்றிருக்காருங்க. 5வது ஆர்டரில் வந்து இறங்குறாரு. அண்டு ஓப்பனர் பேட்ஸ்மேனாக KL ராகுல் ஜெய்ஸ்வால் தான். ஜெய்ஸ்வால் வந்துட்டு சதம் மின்னல் வேகத்தில் சதம் வீசினார்னு வைங்களேன். 70 பந்தில் சதம் அடித்தார். அண்ட் bumrha 14 பந்தில் 50-யை கன்வெர்ட் பண்ணி மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க. அதாவது test cricket வரலாற்றில் 9வது பேட்ஸ்மேன், ஒரு டெய்லண்டர் பேட்ஸ்மேன் 14 பந்தில் 50 அடிப்பது இதுவே முதல் முறை. பேட் கம்மின்ஸோட ஒரே ஓவரில் 5 சிக்ஸர் தொடர்ந்து வீசியிருக்காருங்க. எந்த ஒரு டெய்லண்டர் பேட்ஸ்மேனுமே இச்சாதனையை வந்துட்டு ஏன் அதாவது ஓடிஏ T20 கிரிக்கெட்டில் கூட பண்ணது கிடையாது. அப்படி வந்துட்டு பண்ணியிருக்காரு. பேட்டிங்கும் எனக்கு ஆட தெரியும்னு ஒரு மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்காருங்க. அதான் அந்த கேப்டன் பதவி வந்தவொன்னே ஆட்டோமேட்டிக்காக பொறுப்பு வரும் பார்த்தீங்களா? அந்த பொறுப்பு இவருக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக செகண்ட் டெஸ்ட் இவரே வந்துட்டு கேப்டன் பண்ணலாங்க. ஆஸ்திரேலியாவோட இனி மோதப்போகிற உள்ள டெஸ்ட் சீரிஸ் அனைத்துமே, டெஸ்ட் போட்டிகள் அனைத்துமே இவர் வந்துட்டு bumrha கேப்டன் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அண்ட் சச்சினுமே அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. பிங்க் பால் டெஸ்ட்டுங்க அடிலையில் நடக்குது. இதுவரை பிங்க் பால் டெஸ்ட்டில் வந்துட்டு ஆஸ்திரேலியா தோத்ததே கிடையாது. பட் இந்தியா தோக்கடிச்சாங்கன்னா அது வந்துட்டு ஒரு வாழ்நாள் ஹிஸ்ட்ரி அமையும். நாளைக்கு அடிலையில் இரண்டாவது டெஸ்ட் ஃபைட் பண்ணுறாங்க. அதற்குண்டான பயிற்சி ஆட்டம் தான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஓகேவா? 50 ஓவர் பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் விஸ்வரூபமாக ப்ளே பண்ணியிருக்காரு கேப்டன். 402 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க டீம் இந்தியா. இவர் வந்துட்டு bumrha 14 பந்தில் 50 தொடர்ச்சியாக 5 சிக்ஸர் வீசியிருக்காரு ஒரே ஓவரில், பேட் கமின்ஸ் ஓவரில். அண்ட் பேட் கமின்ஸே என்ன சொல்கிறது கிளாப்ஸ் பண்ணார். அண்ட் bumrha வுக்கு சல்யூட் பண்ணார். அண்ட் ஓகே, பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. bumrha போட்டார் பாருங்க, விங்கு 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 விங்குன்னு 13 ரன் கொடுத்து 9 விக்கெட் எடுத்து ஆஸ்திரேலியாவோட என்ன சொல்கிறது முதுகெலும்பை நொறுக்கிட்டாரு. அண்டு களத்தில் ஏறி உடச்சிட்டாருங்க. 46 ரன்லாம் வந்துட்டு அவங்க ஆள் விட்டு. ஓகேவா? ஏறத்தாழ வந்துட்டு bumrha 5 ஓவர் தான் போட்டிருப்பாரு. 5 ஓவரில் மொத்த ஆஸ்திரேலியாவை வெறும் 30 பந்தில் வந்துட்டு முதுகெலும்பை நொறுக்கியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி ஆஸ்திரேலியா மண்ணில் 5 ஓவரில் அவங்கள ஆல் அவுட் பண்ணுவது இதுவே முதல் முறை. அதாவது bumrha 5 ஓவர் போட்டு 9 விக்கெட் எடுத்தாருன்னு வைங்களேன், அதுவே முடிஞ்சு. ஓகேவா? 5 ஓவருக்குள்ளே ஆஸ்திரேலியாவை பொட்டலம் போட்ட ஒரே பவுலர் வந்துட்டு நம்ம பூம் பூம் bumrha தாங்க. இன்னொரு விக்கெட்டை வந்துட்டு சிராஜ் எடுத்தார். இதை பார்க்கும்போது சீமர்ஸ்க்கு வந்துட்டு செம்மையாக அந்த ஆடுகளம் இருக்குமாமா. பிங்க் பால் டெஸ்ட்டில் வந்துட்டு அடியில் இல்லை.
பட் அந்த 50 ஓவர் மேட்ச்சில் வந்துட்டு 50 ஓவர் டெஸ்ட் மேட்ச்சில் வந்துட்டு இந்தியா அபார வெற்றி. ஏறத்தாழ ஒரு 10 ஓவருக்குள்ளே ஆஸ்திரேலியாவை ஊதி தள்ளிட்டாங்கன்னு வைங்களேன். அண்ட் இதை விட தனி சிறப்பு என்னென்னா பேட்டிங் எபிலிட்டியும் bumrha வுக்கு வந்திருக்கு ஒரு கேப்டனாக. ஓகே, பட் இந்த நிலையில் நாளைக்கு இரண்டாவது டெஸ்ட் நடைபெற உள்ளது. அந்த டெஸ்ட்டும் இந்தியா வின் பண்ணி அடுத்த டெஸ்ட்டும் இந்தியா வின் பண்ணாங்கன்னு வைங்களேன், டேரெக்டாக உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் மூன்றாவது முறையாக அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்களா? அண்ட் பிங்க் பால் டெஸ்ட் வந்துட்டு இதுவரை ஆஸ்திரேலியா தோத்ததே இல்லை. பட் இந்தியா தோக்கடிச்சு வரலாறு பதிவு செய்வாங்களா? உங்களோட கருத்தை டேக் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.